வெனஸ்டே மார்னிங் இந்த பிச்சு பூ எங்கள் வீட்டில் பூத்தது தான். எங்கள் வீட்டில் நிறைய பூ பூக்கும், ஒரு செடி தான் அன்றைக்கி. ஆனால் இப்போ என்னவோ கொஞ்சம் நாளாக பூ கம்மியாயிடுச்சு. கொஞ்சம் தான் இருந்துச்சு. கொஞ்சம் கனகாமரமும் பூத்து இருந்துச்சு. கொஞ்சம் தான் பூ பூத்திருந்து அதை தான் பறித்து கட்டிகிட்டு இருந்தேன். ஏற்கனவே ஷார்ட்ஸ் வீடியோவில் சொல்லியிருந்தேன் நான் ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போகிறேன் அப்படிங்கிறத. என்ன ஃபங்க்ஷன்னா என் அண்ணனோட பேரனை இன்னைக்கு வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வராங்க. பிறந்து மொதல் டைம் வீட்டுக்கு கொண்டுட்டு வராங்க. அந்த ஃபங்க்ஷன் தான் ஒரு சிம்பிளாக நடக்குது. அதுக்காண்டி தான் கிளம்பிட்டு இருக்கோம். நானும் அம்மா அப்புறம் தர்ஷினி சாய்க்குட்டி எல்லாரும் சேர்ந்து போகிறோம். இந்த மேலே இருக்க ரெண்டு மொட்டு வந்து இருவாச்சி பூ அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ தான் பூக்க ஆரம்பிச்சிருக்கு எங்கள் வீட்டில். இது வந்து மார்னிங்கே பறிச்சனால கொஞ்சம் சின்ன மொட்டாக இருக்குது. ஆனால் வந்து ஈவினிங் பறித்தா கொஞ்சம் பெருசாக இருக்கும். இப்போ தான் ரெண்டு பூ பூத்துருக்கு எங்கள் வீட்டில். ஆட்டோவில் போகிறதுக்காண்டி தான் பஸ் ஸ்டாப்பில் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அப்படியே அப்பாவுக்கு வந்து கன்னியாகுமரியில் போய் சாப்பாடு கொடுத்துட்டு, அவங்க அங்கே கடை வச்சுருக்காங்க, சாப்பாடு கொடுத்துட்டு அதனால அப்படியே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பணும். மதியம் எப்படியே கிளம்புறதுக்கு லேட் ஆகிடுச்சு. 12 மணிக்கிட்ட ஆயிட்டு நாங்கள் போகிறதுக்கு. ஒரு நாள் தான் தெரியும் ஃபங்க்ஷன் அப்படிங்கிறது. நான் வீட்டிலேருந்து வரும்போது பெருசாக எந்த திங்ஸும்லாம் எடுத்துகிட்டு வரல. அதனால் சிம்பிளாகவே கிளம்பி போயாச்சு. எங்கள் பெரியம்மா வீடு எங்கே இருக்குது அப்படின்னா அகதீஸ்வரத்தில் சுக்குப்பாறை அப்படின்னு சொல்லுவாங்க, அங்கே தான் இருக்குது. நாங்கள் அங்கே தான் காலேஜ் படித்தோம். நானும் தர்ஷினியும் அந்த விவேகானந்தா காலேஜில் தான் படித்தோம். அந்த காலேஜ் வழியாக தான் போகிறோம். அங்கே நான்வெஜ்ஜு சாப்பாடு தான். இவ்வளோ நாளாக ஃபங்க்ஷனில் ஃபுல்லாகவே வெஜ்ஜு சாப்பாடாக தான் இருந்துச்சு. இப்போ தான் நான்வெஜ்ஜு சாப்பாடு சாப்பிட்ருக்கோம் இன்றைக்கி தான் ரொம்ப நாளைக்கு பிறகு. இதை வந்து ஆத்தின்னு சொல்லுவாங்க. எங்கள் பெரியம்மா வீட்டில் வளர்க்குறாங்க. இது வந்து இதில் இங்கே ஒரு கோயில் இருக்குது, அந்த கோயிலுக்காண்டி தான் வளர்க்குறாங்க. இது வந்து சின்னதாக இருக்குது, இன்னும் இதோட பெருசாகவும் வளரும். மேக்ஸிமம் இந்த சுக்குப்பாறை அகதீஸ்வரம் சைடெலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே முந்திரி தோட்டமாக தான் இருக்கும். இந்த கொல்லை மரம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஃபுல்லாக அதுதான் இருக்கும். நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ வர கொல்லம்பழம் சீசன் வர ஆரம்பிச்சிடுச்சா, ஃபுல்லாக வந்து பழம் வந்து வாசனையாக அப்படி இருக்கும். பெரியம்மா கொஞ்சம் புளியெல்லாம் தந்து விட்டாங்க. அவங்க வீட்டில் இருக்குது புளி மரம் அப்படின்னு, அதனால் கொஞ்சம் எப்போவுமே தந்து விடுவாங்க புளியெல்லாம். நான் வந்து எனக்கு புளிய முத்து வேணும், வறுத்து சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் புளிய முத்து எடுத்துகிட்டு வந்தேன். மேக்ஸிமம் நான் போனதுக்கு காரணமே இந்த புளிய முத்து எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் போகவே செஞ்சேன். அப்புறம் கொஞ்சம் அம்மாவுக்கு தேங்காய்லாம் கொடுத்து விட்டாங்க. அப்புறம் ஃபங்க்ஷன்லேருந்து கொஞ்சம் சாப்பாடெல்லாம் கொடுத்து விட்டாங்க. குழம்பு அப்புறம் ரசம் இதெல்லாம் கொடுத்து விட்டாங்க. பெருசாக பெரியம்மா வீட்டுக்கு அதிகமாக போகிறதே கிடையாது. எப்போமாவது இப்படி எதாவது ஃபங்க்ஷன் வந்தால் தான் போகிறதே அந்த பக்கமே, இல்லாட்டா போகிறதே இல்லை. இன்றைக்கி டே ரொம்ப சூப்பராகவே போச்சு.